சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றிலை தீபம். செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் போடக்கூடிய வெற்றிலை தீப வழிபாடு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே தீபம் அப்படின்றது கோவில்லையும் சரி வீட்லையும் சரி நம்ம ஏற்றக்கூடிய ஒன்று. அது எதற்கு ஏற்றப்படுது அப்படின்னா, இருளை போக்கி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதனால தான் நம்ம வீட்டில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். இறைவனுக்கு முன்னாடி ஏன் விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்னா, மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை அப்படின்ற இந்த மூன்று மலங்கள், இந்த மூன்று இருளையும் போக்கி முக்தி, மோக்ஷம் அப்படின்ற வெளிச்சத்தை இறைவன் நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்றத வேண்டிக்கிட்டு நம்ம ஏற்றக்கூடிய தீபம் தான் இறைவன் முன்னாடி ஏற்றக்கூடிய தீபம். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, அறியாமை எனும் இருளை போக்கி ஞானம் அப்படின்ற வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது தான் இதோட முக்கியமான தாற்பயம். இதில் தீபத்தின் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்கு சொன்னது, ஒரு மண் அகல்ல நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வைக்கிறத தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அகல் அப்படின்றது பஞ்சபூத சக்திகளின் ஒருங்கிணைப்பு. மண் பூமியிலிருந்து எடுக்கக்கூடியது, அது பஞ்சபூதத்தில் ஒன்று. இரண்டாவது, அதை வந்து நம்ம அதை அகலா செய்யும்போது தண்ணி அப்படின்ற ஒரு விஷயத்த அதில் நம்ம வந்து கலக்கிறோம். அப்போ தண்ணி அப்படின்றது பஞ்சபூதத்தில் அதுவும் ஒரு விஷயம். காற்று, காற்றோட தன்மை இருந்தால் மட்டும்தான் அந்த விளக்கு எரியும். அப்போ பஞ்சபூத சக்திகளில் காற்றும் ஒன்று. முக்கியமானது நெருப்பு. நெருப்பு அப்படின்ற பஞ்சபூதத்தில் ஒன்று வந்து அதில் சுடராக எரியுது. அடுத்து ஐந்தாவது ஆகாயம். இந்த ஆகாயத்தில் இறைவன் எப்படி சுடராக இருக்கிறாரு அப்படின்றத நம்மளுக்கு எடுத்துரைக்குது. அப்போ பஞ்சபூத சக்திகளின் ஒருங்கிணைப்பு தான் இந்த மண் அகல். அதில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் எரிய வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட முன்னோர்கள் நமக்கு சொன்னது. பஞ்சபூதத்தின் சொரூபமாக இருக்கக்கூடிய இறைவனை பஞ்சபூதத்தால் உருவாகிய ஒரு பொருளை கொண்டு நம்ம அதில் ஆவாகனம் செய்து, இறைவனை ஆவாகனம் செய்து வழிபடும்போது சகல சௌபாகியங்களும் அறியாமை எனும் இருள் போக்கி ஞானம் என்ற வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தான் நம்மளோட முன்னோர்கள் மண் அகல விளக்கேற்றுறதை நம்மளுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. காலப்போக்கில் நாகரிகம் மாற மாற நிறைய உலோகங்கள் கிடைக்க கிடைக்க நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் விளக்குகள் வந்து இப்போ வந்து நிறையா இருக்குது. நம்ம அதை வாங்கி பயன்படுத்துகிறோம். கஜலட்சுமி விளக்கு, லக்ஷ்மி விளக்கு, அஷ்டலக்ஷ்மி விளக்கு, நிறைய விளக்குகள் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்துருச்சு. அதை வாங்கி பயன்படுத்துகிறோம். இப்போ செவ்வாய்க்கிழமைகளை, முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரை நேரத்தில் வெற்றிலை தீபம் போட்டு முருகப்பெருமானை வழிபடும்போது நம்மளோட வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நலன்களையும் நம்ம பெறலாம் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இப்படி தீபம் போட்டால் தான் முருகனோட அருள் கிடைக்குமா அப்படின்னா அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சின்ன அகல்ல நீங்கள் நெல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வச்சா கூட முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை நம்பி முழு நம்பிக்கையோட நீங்கள் வேண்டுதல் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு முருகப்பெருமான். இந்த வெற்றிலை தீபம் யாரெல்லாம் போடலாம் அப்படின்னா, சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, கடன் நிறையா இருக்குது, கடன் தொல்லை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நிரந்தரமான வருமானம் தரக்கூடிய வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த வெற்றிலை தீபம் போடலாம். அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை அப்படின்றது எல்லா தெய்வங்களுக்கும் பொதுவானது. எந்த ஒரு சாமியை நம்ம கும்பிட்டாலும் அதில் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கும்பிடுறது தான் வழக்கம். அப்போ வெற்றிலை தீபம் போடும்போது சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யமும் அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும் நம்ம வீட்டில் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வெற்றிலை தீபம் போடுறோம். செவ்வாய் ஓரை அப்படின்றது ஒரு நாளில் 3 வாட்டி வரும். காலையில் எடுத்துட்டிங்கன்னா 6 to 7, மதியம் 1 to 2, நைட்டில் 8 to 9 செவ்வாய் ஓரை நேரம். அந்த நேரத்தில் நம்ம இந்த வெற்றிலை தீபத்தை முருகப்பெருமானுக்கு ஏற்றி வழிபடலாம். 3, 5, 7, 9 அப்படின்ற வார கணக்கில் வந்து நீங்கள் செவ்வாய் செவ்வாய் கிழமையில வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம். உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியும் அந்த நெய்வேத்தியம் வச்சு திருப்புகழ், வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் என்ன உங்களுக்கு பாடல்கள் வந்து பாராயணம் பண்ண முடியுமோ அந்த பாடல்களை பாடி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். இந்த வீடியோ நம்ம வீட்டில் நான் செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போட்டேன், அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. பாடல்களில் பாடி முடிச்சுட்டு ஒரு கையில் பூவை வச்சுக்கோங்க. அந்த பூவில் உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை மனதார முழு நம்பிக்கையோட சங்கல்பம் பண்ணி அதை முருகன் விக்கிரகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவரோட திருப்பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இல்லை வேல் தான் வச்சுருக்கீங்கன்னா வேலோட பாதத்தில் அடியில் வந்து அந்த பூவை சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இது எல்லாம் பண்ணுறது சரி, ஆனால் முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. முருகப்பெருமான் நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுவார் அப்படின்னு. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் இந்த பூஜைகளை செய்து பலனடையட்டும். வேலும் மயிலும் சேவலும் துணை.